Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் திவ்ய பாரதி இப்பொழுது தனுசு ராசி பத்தி சொல்ல போறேன். லக்னத்திலே சூரியன் இருக்கிறதுனால வந்து சிறிதூர பயணம் வந்து நீங்க போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுது. ரெண்டுல சந்திரன் இருக்கிறதுனால வந்து பண வரவு வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மூணுல வந்து சனியும் சுக்கிரனும் இருக்கிறதுனால வேலையில வந்து ஒரு தாமதம் ஏற்படும். அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டின்றது மூணாவது வாட்டி உங்களுக்கு முயற்சி அது வெற்றி கொடுக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து தாமதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நாலுல வந்து ராகு இருக்கிறதுனால அம்மா மூலியமா வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலம் ஏற்படும். அம்மா மூலியமா வந்து நீங்க ஒரு வண்டி வாங்குறதுக்கு வரோம். அம்மா மூலியமா நீங்க ஒரு சந்தோஷத்தை கூட நீங்க ஏற்படுத்திப்பீங்க. ஆஹ் குலதெய்வ வழிபாடு வந்து சிறப்பை தரும். ஆஹ் ஆறுல வந்து குரு குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புதுசா ஒரு வேலை மாறத்துக்கு கூட வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே வந்து உடல் நிலையில் பாதிப்பு ஏற்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி ஆகிய அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுனால உடல் நிலையில் வந்து கவனம் வந்து தேவை உங்களுக்கு. அடுத்து பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் கவனம் தேவை. யார்கிட்டயும் நம்பி உங்களுடைய பணத்தை வந்து கொடுத்துறாதீங்க. எட்டுல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால தேவையில்லாத வீண் வம்பு வழக்கெல்லாம் ஏற்படும். அதனால நீங்க வந்து கொஞ்சம் கடவுள் வழிபாடு ஏற்படுத்துறது வந்து உங்களுக்கு நல்லது ஏற்படும். தந்தை மூலமா ஒரு ஆதாயம் உண்டு. தந்தை மூலம் வீட்டுல வந்து மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். வேலையில வந்து கொஞ்சம் கவனம் தேவை உங்களுக்கு. குழந்தைகளுடைய உடல் நிலையத்திலையுமே கவனம் ஏற்படுத்திக்கணும். பன்னெண்டுல புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் மறதிக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த பத்திரங்கள் அதுல எல்லாம் கொஞ்சம் கையாளுவதுல வந்து கவனம் தேவை. ராகு கேது பயிற்சிக்கு பின் கொஞ்சம் மாற்றங்களும் ஏற்படும் உங்களுக்கு. நன்றி.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.